குருவே சரணம், நின் அருளே சரணம். மானிடப் பிறவி எய்திய மாண்புடையீர், நினைப்புக்கும் மறப்புக்கும் நெஞ்சம் ஒன்றுதான். உன்னுள் தெய்வம் ஒளிந்து கொண்டிருக்க மண்ணுலகில் தேடி மனக்கவலை கொள்ளாதே. எண்ணும் எழுத்தும் எல்லாம் அவனே, பெண்ணும் ஆணும் பிரித்து காண்பவன் காண். எட்டா பொருளை எண்ணி ஏங்கி மனம் வாடாமல் கிட்டியதே பெரிது என எண்ணி கிடைத்தது போதும் மனமே. ஆசையில்லா வாழ்க்கையும் அவனையில் அவஸ்தையில்லா மரணமும் தந்து பேச்சற்று மௌனம் கூடி பேரின்பம் தந்து மூச்சற்று போகும் முன்னம் முன் தோன்றி அருள்வாய் அப்பா. ஓங்கி உலகளந்த ஓங்காரப் பிரணவத்தை நீங்காமல் நித்தமும் நினைத்திடுவாய் மனமே. கங்கு பகலற்ற கனக சபாபதியை கடத்துள் கண்டு கண்டு பணிந்தால் பயம் தீரும் மனமே. ராமனின் நாமம் மறவாமல் ஜெபித்தால் மரணம் என்ற நோய்க்கு மருந்து எனக் காண் மனமே. தீராத வினையனைத்தும் நேராமலே அகலும் கார்மேக மேனியினைக் காண நினைப்போர்க்கு காட்சியளித்து கரை சேர்க்கும் மனமே. காலையில் இருப்போர் மாலையில் இருப்பார் என்று எண்ணவோ திடமில்லை. நாளை நடப்பது நாம் அறியோம் நன்னெஞ்சே. காலன் வருமுன்னே கடமதில் விளங்கும் காளை வாகனனைக் கண்டு கண்டுகொள் நெஞ்சே. பதைத்தாரை பாதையில் காணலாம், வெறுத்தாரை வீதியில் காணலாம், கொடுப்போரை அன்பினில் காணலாம், கூடிக் கெடுப்போரை காணக்கூசுதே நெஞ்சம். தூலம் என்னும் தேகத்துள் சூட்சம் கண்டு தூங்காமல் பார்ப்போர்க்கு அதுதான் மோட்சம். பாங்கான சுழிமுனையில் பாதமது பற்றி நின்றால் சொர்க்கம் என்று பகரலாமே. முன்னோனை முதல்வனை முத்தமிழ் காவலனை பெண்ணானும் ஆனவனை பேணியனை காப்போனை பேரின்ப முத்தனை அத்தனை அம்பலத்து ஆடும் ஐயனை அயராது நினை மனமே. வண்டருடன் கூடி வாழ் வாழ்நாள் கழிந்தது அல்லால் தொண்டருடன் கூடி நின்பாதம் தொழுது பணிந்து சூனியத்தில் நில்லாமல் அண்டமெல்லாம் தேடி கண்டதெல்லாம் தெய்வம் என்று கண் கெட்டது போல கலக்கமுற்றாய் மனமே. ஒன்றை ஒன்றென உணர்த்தும் ஒருவன் உன்னிடை இருக்க ஒன்றை பலவாய் சொல்லி உலகத்தில் தேடும் உளுத்தார்களோடு கூடாமல் கன்றைத் தேடி கருமிடும் காலி போல் நேசமுற்று ஒன்றை வணங்கு உனக்கு அது நன்று மனமே. காணக்கிளையாத கற்பனைக்கு எட்டாத மோன நிலையுடைய முத்தமிழ் காவலனை கோனாயிருந்து குருவாய் வந்து திருவாய் மலர்ந்தருளிய குருநாதா உனக்கு கோடி நமஸ்காரம் ஐயா. குருவே சரணம், நின் அருளே சரணம்.